நடிகர் rajinkanth கெரியர்ல பெஸ்டான படமாக இன்றளவும் ரசிகர்களால் கொண்டாடப்படும் படம் தான் பாட்ஷா திரைப்படம். இந்த படத்தை இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளியான இந்த படம் தற்பொழுது வரை ரசிகர்களின் கொண்டாட்டத்திற்குரிய படமாக காணப்படுகிறது. இந்த படத்தில் தன்னுடைய தம்பி தங்கைகளுக்காக தன்னுடைய வாழ்க்கை பாதையை மாற்றிக்கொள்பவராக ரஜினி நடித்திருந்தார். மாணிக்கமாக ஆட்டோ ஓட்டுநராக வாழ்ந்து வரும் ரஜினிக்கு அதிரடியான ஒரு கேங்ஸ்டர் பிளாஷ்பேக் இந்த படத்தில் அமைக்கப்பட்டிருக்கும். பல கன்னட படங்களில் பிஸியாக நடித்து வந்த போதும் ரஜினிகாந்துடன் நடிக்கும் வாய்ப்பு தனக்கு கிடைத்தது என்று மிகப்பெரிய சர்ப்ரைஸாக அமைந்ததும் என்றும் அந்த வாய்ப்பை தான் மிஸ் செய்ய விரும்பவில்லை என்றும் மிகவும் உற்சாகத்துடன் இந்த படத்தில் நடித்ததாகவும் சசிகுமார் தற்பொழுது தெரிவித்துள்ளார். பாட்ஷா படத்தில் ரஜினிக்கு இணையாக ஃபைட் காட்சிகளிலும் சசிகுமாருக்கு அமைக்கப்பட்டது. ஆனால் ரஜினியிடம் சசிகுமார் கேள்வி எழுப்பும் காட்சிதான் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை கவர்ந்தது. பாட்ஷா என்ற மிகச் சிறப்பான படத்தில் நடித்திருந்த சசிகுமாருக்கு தொடர்ந்து தமிழில் படங்களில் நடிக்கும் வாய்ப்புகள் கிடைத்ததாகவும், ஆனால் கன்னடத்தில் அந்த நேரத்தில் தான் பிஸியாக இருந்ததால் தமிழ் படங்களை கமிட் செய்ய முடியவில்லை என்றும் சசிகுமார் தெரிவித்துள்ளார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வில்லனாகவே இவர் கன்னட படங்களில் தன்னுடைய கெரியரை துவங்கியுள்ளார். தொடர்ந்து ஹீரோவாகவும் நடித்துள்ள சசிகுமார் மிகச்சிறந்த டான்சராகவும் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டார். இந்த நிலையில் நடிகர் rajinkanth மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாருக்கான எந்த ஒரு விஷயத்தையும் கடைபிடிக்க மாட்டார் என்றும் மிகவும் எளிமையானவர் என்றும் சக நடிகர்களுடன் உட்கார்ந்து காஃபி டீ குடிப்பவர் என்றும் சசிகுமார் பாராட்டியுள்ளார். தற்பொழுது தமிழ்நாட்டில் பாஷா படம் தான் தனக்கு மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்து வருவதாக சசிகுமார் கூறியுள்ளார். தற்பொழுதும் ரசிகர்கள் பொது இடங்களில் தன்னை அடையாளம் கண்டுபிடித்து பாராட்டு தெரிவிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். அடுத்ததாக தமிழ் படங்களில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக நடிப்பேன் என்றும் நடிப்பிற்கு மொழி தடையாக இருக்காது என்றும் அவர் கூறியுள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.